ஐயோ அம்மா, முடியலையே முடியலையே. என்ன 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 தெரிக்குதே. ஐயோ அடியே வலிக்குதுடே வலிக்குதுடே. வலிக்காது. ஆட்டம் கட்டிக்கிட்டு போற நீ வண்டியில ஏறிக்கிட்டு. காசு கொடு காசு கொடுன்னு கொடுத்தேன்ல, போய் நல்லா குடிச்சிட்டு வந்திருக்க வேண்டியதானே. அடியே பஞ்சர் ஆகி கிடக்குறேன்னு நீ நக்கல் பண்ற. மறுபடியும் வருவேன் மறுபடியும் வருவேன். அதான் சொல்லுவாங்களே, வீட்டு கடங்காததெல்லாம் ஊரு கடங்குன்னு. அதுதான் சரியா இருக்கு இதுல. ஏடி பஞ்சர நேரத்துல டிஞ்சர் வைக்கணும், இப்படி பஞ்சு பண்ணக்கூடாதுடி. ஆமா, இந்த ரைமிங்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. வலிக்குதுடே, ஏதாவது பண்ணுடே, முடியல. குடிக்கும்போது ஊரே கூட்டிகிட்டு போக வேண்டியது. மற்ற நேரத்தில் வீட்டில் இருக்கவங்க உங்களுக்கு வந்து எல்லா புழுக்க வேலையும் பார்க்கணும். நாங்கள் என்ன ஏமாளியா? ஊரில் உள்ளவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு குடிக்கிறல்ல, அவங்கள போய் கூப்பிடு, காயத்துக்கு மருந்து வைப்பாங்க. அடியே எந்திரிக்க முடியாம கிடக்குறேன்டி, ஏதாவது பண்ணுடி, ஒரு மாத்திரையாவது வாங்கி கொடுறே. ஐயோ ஐயோ, உன் கூட ஒரே பெரிய அக்கப்போரா கிடக்கியா, எனக்குனே வந்து சேருவ. புள்ள வேற வெளியே போயிருக்கா. சரி வரட்டும், வந்தோடனையும் வண்டி வேற இல்லை உன்னை வச்சு கூட்டிகிட்டு போகிறதுக்கு. சரி ஏதாவது ஒன்று ஏற்பாடு பண்ணுறேன். முடியலடி முடியலடி, வலிக்குதுடி காலு. சரி சரி, சொன்னா கேட்கறது இல்லை, ஆட்டம் கட்டிக்கிட்டு போற. மறுபடியும் உன்னை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் உடம்பெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா மறுபடியும் குடிக்கிறதுக்கு தான் போவேன். அது வேற டிபார்ட்மெண்ட்டு, இது வேற டிபார்ட்மெண்ட்டு. வெங்காய டிபார்ட்மெண்ட்டு. குடியை எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல. அவன் மட்டும் கையில கிடைச்சான் அம்புட்டு தான், அடங்கவும் மாட்டிக்கிறானுங்க. குடி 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 குடின்னு காசையும் கொண்டு போய் செலவழிச்சுப்புட்டு இப்படி உடம்பையும் கெடுத்துக்கிட்டு வந்து படுத்துக்கிட்டு பின்னாடி உக்காந்துக்கிட்டு போன நமக்கே இப்படி பஞ்சராகி போய் கிடக்கே. வண்டி ஓட்டிக்கிட்டு போன ஆறுமுகத்துக்கு அங்கே என்ன ஆச்சோ ஏது ஆச்சோ, நம்மளையே இந்த இழி இழைக்கிறா. அங்கே அமுதா கிட்ட சிக்கிக்கிட்டு என் நண்பன் அங்கே என்ன பாடுபடுறான்னு தெரியலையே.
ஏங்க முதல்ல இருந்ததுக்கு இப்போ பரவாயில்லையாங்க?
ஆ பரவாயில்ல தங்கம். முதல்ல எல்லாம் காலை எட்டு வைக்க முடியாது. இப்போ நீவி நல்லா வலிச்சு விடுறதுக்கு அதுக்கும் முதல்ல இருந்த அளவுக்கு வலி இல்லை. முதல்ல தான் காலை தொடவே முடியாது.
ம் சரி, அப்படியே ஒரு 2-3 நாள் நீவுனா இன்னமும் நல்லாயிடும்.
என்ன தங்கம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அவருக்கு கால் நீவி விட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த கால் வலின்னு.
ஏன் உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு எதுவும் கூட்டிட்டு போக வேண்டியதானே? எண்ணெயை போட்டு நீவி ஏதாவது ஒன்றா என்ன பண்றது?
அது ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு வந்துட்டான். அங்கதான் எண்ணெய் கொடுத்தாங்க நீ விடுங்கன்னு சொல்லி, அதை நீ விட்டுட்டு இருக்கேன்.
ம் சரி சரி சரி.
அப்புறம் என்னம்மா வாங்கணும்?
சாம்பார் தாளிச்சு விட்டுக்கிட்டு இருந்தேன். சரி மசாலா போட்டு பருப்பை ஊற்றுவோன்னு பார்க்குறேன், சாம்பார் பொடி இல்லை, அதான் சரி வாங்கிட்டு வருவோன்ட்டு ஓடி வந்தேன்.
அப்படியா? சரி சரி சரி.
அப்புறம் நேற்றெல்லாம் ஒரே சண்டையாக கிடந்துச்சு.
எங்க?
ஏன் உனக்கு தெரியாதா? பூமாரி வீட்டில் தான் சரியான சண்டை.
பூமாரிக்கா என்னாச்சு? யார் என்ன சண்டை? உனக்கு என்ன திமிரா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா? அம்புட்டு பெரிய வார்த்தையை பேசியிருக்கா.
உனக்கு தெரியாதா? நான் உனக்கு தெரியும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
இல்லையம்மா, எனக்கு யாரும் சொல்ல முடியலையே. நான் இங்கேயெல்லாம் இருக்கேன், அங்கிட்ட எதுவும் வந்திருந்தாலாவது தெரியும். இந்த சந்தோஷம் ஒரு வார்த்தை சொல்லலையே. என்னடா அவளை பேசினா யாரும் கேட்கறதுக்கு வரமாட்டாங்க வைக்க மாட்டாங்கன்னு அவ நினைச்சுக்கிட்டு இருக்காளோ? ஒரு காலத்துல ஊரையே அடிச்சு வலையில போட்டுக்கிட்டு இருந்தா, இப்ப ஊர்ல உள்ளவங்க எல்லாத்துக்கிட்டையும் என் குடும்பத்திலேயே கையை வைக்கிறாளா? பூமாரியை பேசினா யாரும் வந்து கேட்க மாட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா போல இருக்கு. என்ன அவ்வளவு எகத்தலமா போயிருச்சா என் பிள்ளைய வந்து பேசுறதுக்கு? இவங்களும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல பாரு. முதல்ல மாதிரி நான் வாயை திறக்கிறது இல்ல, வாயை திறந்தேன்னா அப்புறம் நாரி போயிடும். அதான் நானும் குடும்பம் குட்டின்னு இப்போ வாழ்க்கையை வாழணும்னு இருந்தா வேணும்னு என் வீட்டையே பதம் பாக்குறாளா அவ?
அத்தை அத்தை கம்மனு இருங்க.
இல்லம்மா, அப்படி எப்படி அவ சொல்லலாம்? என் பிள்ளைய எப்படி அவ சொல்லலாம்னு கேக்குறேன். இன்னைக்கு இப்படி பேசுறோம், நாளைக்கு வேற மாதிரி பேசினாலும் அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லையே. அவளை சும்மாதான் விட மாட்டேன் நானு.
எதுக்குடி நீ சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? கம்மனு விடு, அதெல்லாம் பேசி முடிச்சிட்டாங்க.
ஏங்க, நான் சந்தோஷ் வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்.
இங்கே பாரு, நீ சண்டை கிண்டை எதுவும் போட்டுக்கிட்டு இருக்காத, சரியா?
ஆமா, நம்ம வீட்டு பிள்ளைய பார்த்து அவ அப்படி பேசி பேசியிருக்கா. என்னை சண்டை போடாம போய் கொஞ்சிட்டு வர சொல்றீங்களா?
இங்கே ஒரு புள்ள விஷயமா இதை காதுங்க வச்ச மாதிரி பேசி முடிக்கணும். இப்படி நம்ம போய் சண்டை போடுறதுனால என்ன ஆகும்?
இல்லைங்க, நான் விடவே மாட்டேங்க. ஒரு நாள் இப்படி போய் போடு போடுன்னு போட்டா தான் நாளை பின்ன வேற வீட்டு பிள்ளைய இப்படி பேச மாட்டா.
தங்கம்.
ஐயோ என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே.
அமுதா, ஏ அமுதா,
யோ என்னையா உடம்பு முடியல, அது பண்ணுது இது பண்ணுதுன்னு புலம்பிக்கிட்டு கிடந்த, இப்ப நீ சிரிச்சுக்கிட்டு வந்து நிக்கிற.
ஐயோ அமுதா, எனக்கு உடம்பு மட்டும் நல்லா இருந்துச்சு வை, இந்நேரத்துக்கு உன்னை தூக்கி இருப்பேன். ஐயோ என்னத்த சொல்ல
ஏன் என்னாச்சு?
அமுதா,
லூசு மாதிரி சிரிக்காம என்னன்னு சொல்லியா?
அந்த குதிரை வாழ்க்காரி இருக்கால லைலா,
இப்ப எதுக்கு அவ பேச்சு?
அவ பேச்சா அது பேசி ஆக வேண்டிய நேரம். அவளை நல்லா கும்மா குத்து குத்த போறாங்க.
உமா குத்து குத்த போறாங்களா? என்ன சொல்ற?
அதுதான் சிட்டு பன்சு போட்டாங்கல்ல, சிட்டு பன்சு மொத்தமா வலிச்சு நக்கிட்டு போயிட்டாங்க. போலீஸ் தலைமறைவானவங்களை வீட்டுல பூந்து தூக்கிட்டு போயிட்டாங்க.
ஐயோ, எப்ப?
எல்லா டிவிலையும் அவங்க வான்னா போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. இன்னைக்கு பெரிய இவ மாதிரி பேசிட்டு போனால நம்ம பிள்ளைக்கு துரோகம் பண்ணா அவளாம் நல்லா இருந்துட முடியுமா? கடவுள் இருக்கான், கடவுள் இருக்கிறான்.
அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்வான்றது சரியா போச்சியா. நான் கூட என்னடா இது வாழ்க்கை, என் பிள்ளைக்கு ஒரு நல்லதும் நடக்க மாட்டேங்குது, கெட்டது பண்ணுறவங்களாம் நல்லா இருக்காங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் கடவுள் கைவிடலையா.
அதுவும் எவ்வளோ பெரிய பணக்காரி மாதிரி வகை வகைய துணியை மாட்டிக்கிட்டு நடிகைங்களெல்லாம் வச்சுக்கிட்டு என்னென்ன மாதிரி சீனை விட்டுக்கிட்டு இருந்தா.
ஆமாய்யா, என் புருஷன் என்னை அங்கே போய் நிறுத்துவான் இங்கே போய் நிறுத்துவானா, கடைசியில் போலீஸ் ஸ்டேஷனில் போய் நிறுத்திட்டானா. இந்த விஷயம் மட்டும் நம்ம பையனுக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்க ரொம்ப சந்தோஷப்படுவான்.
ஆமா ஆமா, அதுதான் அவ என்னென்ன திமிரு பேச்சு பேசிக்கிட்டு இருந்தா. என்னமோ அவதான் பெரிய இவ மாதிரியும் நம்மளாம் அவ காலுக்கு கீழே மாதிரியும் என்னென்ன நடிப்பு நடிச்சுக்கிட்டு தெரிஞ்சா.
நான் பணக்காரி, நான் பணக்காரி, ஒரு வேலை செய்ய மாட்டா. வந்ததுலேருந்து நான் அவளுக்கு அம்புட்டு புழுக்க வேலை பார்த்து துணிமணி துவைச்சு போட்டு அவள் உள்ளாட முத கொண்டு நான் துவைச்சு போட்டேன். ஆனால் நம்மளுக்கு எவ்வளோ பெரிய பாவத்தை பண்ணிட்டு போனா, அதுக்கு தான் கடவுள் கொடுத்துருக்காங்க கூலி. இது கம்மி, இன்னமும் அவ அனுபவிப்பா பாரு.
சார் போலீஸ் ஸ்டேஷனா மட்டும் இல்லைன்னு வையி, அவ உதவாங்கிறத நான் நேரிலேயே போய் பார்த்துட்டு வந்திருப்பேன்.
விடியா, துஷ்டனை கண்டா தூரம் விலகிறன்ற மாதிரி அவளை விட்டு நம்ம விலகி இருக்கிறது தான் நல்லது.
என்ன நாட்டம் கட்டுனா கடவுள் பார்த்துக்கிட்டு சும்மாவா இருப்பாரு? இதை நான் பார்த்த உடனேயும் உடம்பு சரியில்லைன்னு படுத்திருந்த நானே கட்டில விட்டு எந்திரிச்சு ஒழுந்துட்டேன் தெரியுமா? சீக்கிரம் போய் ஏதாவது இனிப்பு இனிப்பு செய்ய, பாயசம் கீது ஏதாவது செய்ய. அவ உள்ள போனதை நினைச்சு நம்ம சந்தோஷத்துல ஸ்வீட் சாப்பிடுவோம்.
யோ, அந்த அளவுக்கெல்லாம் பண்ணக்கூடாதியா, அதெல்லாம் ரொம்ப தப்பியா.
அவ பண்ணுனது கொஞ்சமா நஞ்சமா? இன்னத்துக்கு அவளும் நம்ம பிள்ளை வாழ்க்கையில வரலன்னா நம்ம பையன் வாழ்க்கை என்ன ஆயிருக்கும் சொல்லு பாப்போம். காலம் முழுக்க அவன் கல்யாணம் பண்ணாம இப்படியே தெரியுமா? அவனை பார்த்து ஒவ்வொரு நாளும் நம்ம கண்ணீர் வடிச்சுக்கிட்டு கிடக்கணும். இவ கார்ல ஏறிக்கிட்டு சல்லுன்னு போவா சல்லுன்னு வருவா. அதெல்லாம் பாத்துக்கிட்டு என்ன கம்முன்னு இருக்க சொல்றியா?
இங்கே பாரு, அவங்க ஒரு பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு ஏத்தாப்புல நம்ம பண்ணோன்னு வையே, அதுங்களுக்கு நமக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடும். அது எப்படியோ போய் தொலையுது விடு.
ஐயோ, அவங்க அடி வாங்குறத மட்டும் டிவியில டெலிகாஸ்ட் பண்ணாங்கன்னா பாக்குறதுக்கு இந்த ரெண்டு கண்ணு பத்தாதே. இப்ப என்ன பண்றாங்களோ ஏது பண்றாங்களோ, அடிச்சு உரிக்கிறாங்களான்னு தெரியல.
பொறுக்கி பயலே, எத்தனை நாள் இப்படி கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்க? ஆ? ஐயா ஐயா ஐயா, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் நான் ஒர்த்து கிடையாதுயா. ஐயோ, ஒன்று போட்டா ரெண்டு வரும், ரெண்டு போட்டா நாலு வரும்னு சொல்லி என் ஃப்ரெண்டு ஏற்றி விடுறதுல நான் என் பொண்டாட்டி நகையெல்லாம் விற்று பண்ணின தொழிலியா. நான் எதுக்கியா அப்படி பண்ண போறேன்? அப்படி எதுவும் பண்ணுனா நான் எதுக்கியா நான் இப்படி வந்து மாட்டிக்கிட்டு சிக்கி சின்ன பின்ன ஆகுறேன்? என்னடா நடிக்கிற, என்ன நடிக்கிற? யாரு உன் நடிப்பு வெங்காயம் என்கிட்ட வச்சுக்காத சொல்லிட்டேன். ஐயோ அம்மா வலிக்குது சார். ஏம்மா, நீ எல்லாம் ஒரு பொண்ணு தானே? ஒரு பொண்ணா இருந்துட்டு இப்படி ஊர் மக்களோட ஏமாத்தி அவங்க வயித்துல அடிச்சு இப்படி திங்கணும்னு நினைக்கிறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல?
சார் உண்மையா சொல்ல போனா எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமுமே இல்லை சார்.
சம்மந்தம் இல்லையா? உன்னோட டீட்டெயில் எல்லாத்தையும் கறந்தாச்சு. ஏற்கனவே உன் மேல ஒரு கேஸ் இருந்திருக்குது. அது ஒரு பையனோட வாழ்க்கையில கல்யாணம் பண்ணி ஏமாத்தின கேஸு தெரியா? நீ ஒன்றும் எங்க கிட்ட எல்லாம் ஏமாத்த முடியாது.
ஐயோ ஆண்டவனே, இப்படி வந்து மாட்டிக்கிட்டேனே.
அடியே அப்பயே சொன்னேன், நீ உள்ள போடி வெளியே கூட்டிட்டு வர்றதுக்கு நான் ஏதாவது யாரையா ஏற்பாடு பண்றேன்னு சொல்றதையும் கேட்டு தொலையாம இப்படி வந்து உக்காந்துக்கிட்டு இப்ப எப்படி என்னையும் வெளியே எடுக்கிறது? ஐயோ ஐயோ.
சார், இவங்க தான் சார் அதை பண்ணணும் இதை பண்ணணும்னாங்க. மொத்தத்துல என் பணமும் தான் சார் போயிருக்குது.
உன் பணம்னா நீ என்ன கஷ்டப்பட்டு சம்பாரிச்சியா? ஆ, உங்க அப்பா வீட்டுல இருந்து தூக்கிட்டு வந்த பணம் தானே?
அது அது
நீ அவனை விட மிகப்பெரிய கிரிமினலு. நீ இந்த வேலையெல்லாம் பார்த்துருப்பன்னு எங்க எல்லாத்துக்கும் தெரியும். மொத்த கேஸும் உங்க தலையில போட்டு ஜெயிலுக்குள்ள தள்ளி காலம் முழுக்க உங்களை வெளியே வர விடாம பண்ற இருங்க.
சார், சத்தியமா சொல்றேன் சார், அவன் நண்பன் தான் சார் எல்லாத்தையும் தூக்கிட்டு போனான். நாங்க ஹனிமூனுக்கு தான் சார் போனோம். நாங்க வேணா போனதுக்கு சாட்செல்லாம் இருக்கு சார்.
ஆமா சார், நாங்க ஒரு ஹோம் ஸ்டேல தான் சார் தங்கணும். அவங்க கிட்ட வேணா போன் நம்பர் தரோம் சார், நீங்க வேணா கேட்டு பாருங்க சார். ஏய் உரிச்சு போடு வேண்டா, என்கிட்ட இந்த நட்டிப்பு வெங்காயம்லாம் இருக்கக்கூடாது. ஐயோ, நாங்க 5 நாளா ஊட்டியில தான் சார் இருந்தோம், இன்னைக்கு தான் சார் வந்தோம். அப்படி எது காசு தூக்கிட்டு போட்டு நான் எதுக்கு சார் இங்க வர போறேன்?
சார், நான் உண்மையே எங்க அப்பா அத்தா வீட்ல இருந்து காசெல்லாம் தூக்கிட்டு வந்தது உண்மைதான் சார். ஒருத்தனை கல்யாணம் பண்ணி அவனை ஏமாத்தி இவன் கூட ஓடி வந்ததும் உண்மைதான் சார். ஆனா இந்த தடவை நான் திருடல சார், உண்மையாதான் சார்.
இப்படி சொல்றதுக்கு உனக்கு கேவலமா இல்ல? அசிங்கமா இல்ல? நேரத்துக்கு நீ ஒரு பையனா இருந்து இப்படி நீ சொல்லியிருந்தேன்னு வச்சுக்க, உன்னை தலையில கட்டி உரிச்சிருப்பேன். பொண்ணா போயிட்டன்ற ஒரே காரணத்துக்காக தான் கை வைக்க கூடாதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் நம்புற மாதிரி பொய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இங்க யாருங்க, மொத்த டீட்டெயில் விசாரிப்பேன். அங்க விசாரிக்கிற விசாரணையில நீங்க எது அங்க வரல அப்படி இப்படின்னு ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சுது உரிச்சு போடுவேன். சார் சார் நாங்கள் ஹோம் ஸ்டேல தான் சார் தங்கணும். அவங்க ஃபோன் நம்பர் வேணா இருக்கு சார். அந்த அக்கா பேர் மல்லிகா, அவங்களுக்கு வேணா ஃபோன் பண்ணி கேட்டு பாருங்க சார். நாங்கள் அங்கே தான் சார் இருந்தோம். நீங்கள் இருந்ததுக்கு பில்லு ஏதாவது இருக்கா? இல்லைங்க சார். பில்லும் இல்லை. சரி, அவங்க நம்பர் கொடுங்க, நாங்கள் விசாரணை பண்ணுறோம் சார். ரத்த மூலாதாரத்தில் இருந்து மூளைக்கு போய் தலை வெடிச்சிரும் போல இருக்கு சார். கொஞ்சம் கீழே மட்டும் இறக்கி விடுங்க சார். முட்டி போட்டுக்கிட்டாவது உக்காந்துக்கிறேன். தலைகீழ கட்டி தொங்க விட்டாது குடலு குந்தாணியெல்லாம் வாய் வழியா வெளியே வந்துடும் போல இருக்கு சார். வாய்க்குள்ள இருந்து வெளியே வந்துச்சுன்னா உடனே சொல்லிடு சரியா? அப்பயாவது லத்திய வச்சு உள்ள வச்சு ஒரே குத்து குத்துறேன், எல்லாம் உள்ள போக வேண்டியது போயிடும். ஐயோ சரியான மொரட்டு பீஸா இருக்கிறதே, இப்ப என்ன பண்றது? லைலா பாத்தியா லைலா, எங்க தொங்க விட்டுட்டாங்கன்னு.
அடே வாய மூடிட்டு போயிருடா. இது எங்க நிறுத்துற எங்க நிறுத்துற, இப்ப எங்கடா நிறுத்தி வச்சிருக்க?
ஏண்டி இது என்னமோ உனக்கு புதுசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? அன்னைக்கு அவனை விட்டுட்டு என் கூட ஓடி வந்தியே, அப்போ உன்னால நான் இப்படிதானடி அடி வாங்கினேன். என்னால அடி வாங்கினேன்னு என்ன குறைஞ்சா போயிட போற?
எவரு மரியாதையா பேச சொல்லிட்டேன்.
ஏண்டி கட்டின புருஷனை அடி உத மிதிக்கிறாங்க, உன்னையும் நீ மட்டும் காப்பாத்திக்கணும்னு நினைக்கிற?
ஆமா இவன் புருஷன், போட வெங்காயம்.
இங்க பாரு, அவுத்து மட்டும் விட்டாங்கன்னு வையு, மாவளே நீ உண்டெல்லாம் ஆக்கி போடுவேன்னு சொல்லிட்டேன்.
ஆமா இவன் உண்டலனா ஆகிற வரைக்கும் என் கையை பூ பறிச்சுக்கிட்டு இருக்கும் பாரு. அவனே உன்னால தாண்டா நான் இன்னைக்கு இங்க வந்து உட்கார்ந்திருக்கேன். என் நகை பணம் எல்லாம் போச்சு. மவனே நீ தான் நல்லாவே இருக்க மாட்ட பாரு.
ஏடி நீயே ஓடி வந்தவ தானடி, நல்லவங்க சாபமே பழிக்க மாட்டேங்குது, ஓ சாபெல்லாம் பழிக்க மாட்டி போடி.
ஏய் இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசணும்னா அவ்வளவுதான்டா.
கேரு, நீ வாயை விட்டு வார்த்தையா பேசுவ, நான் மட்டும் கேட்டுக்கிட்டு கம்முன்னு இருக்கணுமா? நானும் பேசுவேன், எனக்கும் வாய் இருக்கு.
அழகுல கட்டி தொங்க விடும்போதே நீ இந்த அளவுக்கு பேசுறியே. இந்நேரத்துக்கு கொஞ்சம் நல்லா இருந்தீன்னா நீ எப்படி எல்லாம் இப்ப நடந்துப்ப.
ஊர் உலகத்துல எல்லார் வீட்லயும் தானே பொண்டாட்டிங்க இருக்காங்க, அவங்க வந்த புருஷமார்களோட வாழ்க்கையே மாறுது. உன்னால நான் எங்க வந்து நிக்கிறேன் பாரு. சீ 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 சீ, நீ எல்லாம் ஒரு ராசி கெட்டவ.
ஆசிக்கிட்டவள எதுக்குடா நீ கல்யாணம் பண்ண? எதுக்கு கல்யாணம் பண்ண?
நீ தாண்டி நடிச்ச.
இவரோட பின்னாடி பின்னாடியே வந்த.
இங்க பாரு, இதுக்கெல்லாம் சேர்ந்து நீ அனுபவிக்க போற பாரு.
நான் அனுபவிக்கிறேனா இல்ல நீ அனுபவிக்க போறியான்னு பாருடா.
இங்க பாரு, என்னை விட்டா உனக்கு நாதி கிடையாது.
கேரு இப்ப கூட நான் போனேன்னு வையே, என்னோட அரவிந்த் என்னை ஏத்துப்பான். நீ எல்லாம் யாருடா எனக்கு ஏமாத்துறேன்டா.
ஓ, அந்த கனவு வேற இருக்குதா உனக்கு? போ போ, உன்னைய ஏத்துக்கிறதுக்கு கம்பளி விரிச்சு வச்சு காத்துக்கிட்டு இருக்கான். மவளே, என் கூட இருக்கிறதுனால உன் காலம் போணுச்சு. உன்ன மாதிரி ராட்சசியெல்லாம் வச்சுக்கிட்டு வாழ்ந்தேன்னு வையி, இந்நேரத்துக்கு நான் பரலோகத்துக்கே போக வேண்டியது, ஜெயிலுக்கு வந்துட்டேன். இதுக்கெல்லாம் சேர்த்து வெளியே மட்டும் விடட்டும், அப்புறம் இருக்குடி உனக்கு.
இப்ப நான் என்ன பண்ணுவேன்? என் அம்மா அப்பா வெளியே இருந்தா கூட அவங்களாவது என்னை கூட்டிக்கிட்டு போவாங்க. அவங்க இப்ப எங்க இருக்காங்கன்னு தெரியல. இப்ப என்ன பண்ணுவேன்? ஐயோ, எந்த தப்புமே பண்ணாம இப்படி வந்து கிடக்குறேனே. ஐயோ, இப்ப நான் என்ன பண்றது? ஐயோ, அரவிந்த் அரவிந்த் வந்து என்னை காப்பாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவன் என்ன உண்மையா விரும்பினா பேசாட்டுக்கு அவங்கள்ட்ட சொல்லி அரவிந்த் வர சொல்லுவோம்.
எவ்வளோ கேவலமானவளா இருக்கா, கொஞ்சம் கூட யோசிக்காம என் கூட கிளம்பி வந்துட்டு இப்போ என் முன்னாடியே அவன் என்னை காப்பாத்துவான்றா. இவளுக்காக எங்க அம்மா செத்ததுக்கு கூட நான் போகல. இவெல்லாம் ஒரு ஆளு வெங்காயம்னு இவளுக்காக நான் எங்க அம்மா இதுக்கு போகாம இருந்துல என் புத்தி நான் செவுத்துலயே போய் இடிச்சுக்கணும்.
நடிப்புக்காரி நடிப்புக்காரி, எப்படி நீலிக்கண்ணி வடிக்கிறா பாரு. எங்க ஆத்தா அப்பயே சொன்னுச்சு, இவ ஒரு பீடை பிடிச்சவடா, இவ கூட பேசாத சேராத அப்படின்னு. கேட்டேனா நானு? அப்ப கேட்கல, அதுக்கு சேர்த்துதான் இப்ப அனுபவிக்கிறேன். இவங்கெல்லாம் முதுகலை குத்துறவங்க. அவனே வாசு, நீ மட்டும் சிக்குடா, அதுக்கப்புறம் உனக்கு இருக்கு.
வந்துட்டீங்களா? அந்த கோழிக்கு வாய் இருந்தா கூட அழுந்துரும். அதை கம்முனு கீழே விட வேண்டியதானே, எதுக்கு தூக்கிக்கிட்டே திரியிற எப்ப பார்த்தாலும்? அம்மா ஆசையா இருக்குமா? பாரு, இப்படியே தூக்கிட்டு இருக்காத, அந்த கோழிக்கு உடம்பு ஏறாது, அதுக்கப்புறம் சீக்கிரம் செத்து போயிடும். கம்முனு கீழே விடு, அது பாட்டுக்கு மேய்ஞ்சிக்கிட்டு திரியும். ஆமா.
எம்மா, முட்டை நான் உனக்கு உரிச்சு கொடுக்கவாமா?
நீ உரிச்சு குடிப்பியா இல்ல உரிச்சு உன் வாயில போடுவியான்னு எனக்கு தெரியாதா? ஓடிரு.
அம்மா அம்மா குடுமா, நான் உன்னை உரிச்சு தரேம்மா.
பாரு, முட்டை ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தான் போட்டிருக்கேன், கம்முன்னு ஓடிரு. குழம்பு வச்சோன்னே எடுத்து தாரேன். சும்மா அப்படி பண்ணக்கூடாது, சரியா?
ஆமாமா, போன தடவை இவன் முட்டை உரிக்கிறேன்னு சொல்லிட்டு வேணும்னே பாதியை உடைச்சு விட்டு வாயில போட்டுட்டு முட்டையே உடைஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டாங்களம்மா. இந்த பிள்ளை தானேம்மா நம்ம ரெண்டு பேரும் இங்க உரிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒண்ணு எடுத்து வாயில போட்டுச்சு.
சப்பா, உங்க ரெண்டு பேத்துக்கிட்டே எனக்கு பெரும் ரோதனையா இருக்கு. ஒரு வேலை வெட்டி பார்க்க முடியுதா?
அம்மா
சொன்னா கேட்கவா போறீங்க? சரி ஊரி வா.
ஏம்மா, அப்ப நானு?
நீ முதல்ல அந்த கோழியை கீழே விட்டுட்டு கையை கழுவிட்டு வா.
ஓகே. சூடா இருக்குமா முட்டை?
அதனாலதான் அம்மா உரிக்கிறேன்னு சொன்னேன். எங்க கேக்குற?
இங்க பாரு, நீ எப்படின்னு எங்களுக்கு தெரியும். அவங்களாம் யார் உன்னை பத்தி சொல்றதுக்கு?
அதுக்குன்னு நீ பாட்டுக்கு வீட்டை விட்டு வெளியே வராம உள்ளே இருந்தீங்கன்னா அவங்க சொன்னது சரியா போயிடுமா?
அவங்க என்னை பற்றி பேசுறது கூட எனக்கு பிரச்சனையாக தெரியலடா. அண்ணனும் அண்ணியும் பேசினதான் எனக்கு சங்கட்டமாக இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்க? உதவின்னு செய்ய போனால் உபத்திரமாயி போச்சு.
இந்த காலத்துல உதவி செய்ய போறவங்களுக்கு உபத்திரம் செய்யறது தான் உலகமே. விடு, அவங்க பேசுறதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காம.
இங்க பாரு, யாரு என்ன சொன்னாலும் என்ன பண்ணாலும் நாங்க இருக்கோம்.
ஒரு மரம் நல்லா வளர்ந்துக்கிட்டு வருதுன்னு வையி, முதல்ல அதனோட கிளைய தான் வெட்டுவாங்க. அப்பதான் அது வளர விடக்கூடாதுன்னு பண்ணுவாங்க. ஆனால் நம்மளோட முயற்சி அதை வளர்ந்துக்கிட்டே போகணும். எவ்வளோதான் நம்மளை வெட்ட வெட்ட நம்ம வளர்றோமோ அவங்களே ஒரு நேரம் சலிச்சு போயிடுவாங்க, என்னடா இதுன்னு. அதனால் நீ வளர்ந்து வர, அதனால தான் உன்னை அவங்க அப்படி பேசுகிறாங்க அப்படி நினச்சிட்டு போ. அவங்க முன்னாடிலாம் நீ வாழ்ந்து காட்டணும். அவங்களுக்கெல்லாம் கஷ்டம்னாலே என்னன்னு தெரியாது. காசு பணத்திலே வாழ்ந்ததுனால சாதாரண மக்களோட வழியை புரிஞ்சுக்க முடியாது. நம்மளை மாதிரி அடிப்படையிலே கஷ்டப்பட்டு கஞ்சி குடிச்சு வந்தவங்களுக்கு தான் அதனோட அருமை என்னன்னு தெரியும். நம்மள மாதிரி ஆட்களுக்கெல்லாம் ஒரு சின்ன சுடுசொல் சொன்னால் கூட அது நம்ம வாழ்க்கையே பாதிச்சிரும். ஆனால் அவங்கள மாதிரி ஆட்களுக்கு பணம் காசு இருக்குன்ற திமிரில் என்ன பண்ணாலும் அவங்களுக்கு அது பெருசாக தெரியாது. இவங்கள மாதிரி ஆட்களுக்காக நீ முடங்கி போய் மூலையில் உட்காராம எந்திரிச்சு வா.
உனக்காக நாங்க இருக்கோம்.